Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நடிகை சமந்தா தென்னிந்திய சினிமாவை தாண்டி தற்போது பாலிவுட்டிலும் நடித்து வருகிறார். சில வருடங்களுக்கு முன் நடிகர் நாகார்ஜுனாவின் மகன் நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பின்னர் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பரஸ்பரமாக விவாகரத்து பெற்று பிரிந்தனர். அதைத் தொடர்ந்து மயோசிட்டிஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருந்த சமந்தா அதற்காக தீவிர சிகிச்சை எடுத்துக் கொண்டார். பின்னர் அதிலிருந்து மீண்ட சமந்தா திரைப்படங்களில் கமிட்டானார். அப்படி சமீபத்தில் அவர் நடித்து வெளியான குஷி மற்றும் சகுந்தலம் ஆகிய இரண்டுமே தோல்வி படங்களாக அமைந்தன. இதனையடுத்து இவர் நடிப்பில் கடைசியாக சிட்டாடல் வெப் சீரிஸ் நல்ல வரவேற்பு பெற்ற நிலையில் தற்போது வெப் சீரிஸ்களில் நடிப்பதில் ஆர்வம் காட்டி வருகிறார். மற்றொரு புறம் சுபம் என்ற திரைப்படத்தின் மூலம் தயாரிப்பாளர் அவதாரம் எடுத்திருக்கும் நிலையில் அந்த படம் அடுத்த மாதம் வெளியாகவுள்ளது. இந்த நிலையில் நடிகை சமந்தா விளம்பர படங்களில் நடிப்பது குறித்து வெளிப்படையாக பேசியிருப்பது தற்போது வைரலாகி வருகிறது. அதில் தான் சினிமா துறையில் நுழையும் போது ஒரு நடிகர் அல்லது நடிகை வெற்றிகரமாக இருக்கிறார் என்றால் எத்தனை பிராண்டுகளில் அவர்களது முகம் இருக்கிறது என்பதுதான் பார்க்கப்பட்டது. அப்போது நிறைய மல்டிநேஷனல் நிறுவனத்தின் ப்ராடக்டுகள் தன்னை தேடி வந்து அவர்களின் பிராண்ட் அம்பாசிடராக கேட்டபோது நான் நல்ல புகழ் மற்றும் அங்கீகாரம் கிடைக்கும் என்று முதலில் அதனை ஏற்றுக்கொண்டதாக தெரிவித்தார். ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு தனக்கு உடலில் சில பிரச்சனைகள் வந்ததிலிருந்துதான் அதுபோன்ற விளம்பரங்களில் நடிப்பதில்லை என்றும், இப்போதெல்லாம் ஒரு பொருளை விளம்பரப்படுத்துவதற்கு முன்பு குறைந்தபட்சம் மூன்று மருத்துவர்களிடமாவது தான் ஒப்புதல் வாங்குவதாக கூறியிருக்கிறார். இப்படி கடந்த ஆண்டு தான் பதினைந்து பெரிய பிராண்டுகளுக்கு நோ கூறியிருப்பதாக தெரிவித்த சமந்தா, கண்டிப்பாக அந்த விளம்பரங்களில் நடித்திருந்தால் தனக்கு கோடிக்கணக்கில் பணம் கொடுத்திருப்பார்கள் எனவும் பேசியுள்ளார். பல முன்னணி நட்சத்திரங்கள் விளம்பரங்களில் நடிக்கின்றனர். இதற்காக கோடிக்கணக்கில் சம்பளம் பெறுகின்றனர். சில சமயங்களில் அவற்றின் தன்மையை ஆராயாமல் நடிகர் நடிகைகள் கவர்ச்சியை மட்டும் நம்பி பொதுமக்கள் அவற்றை வாங்கி பாதிப்பை சந்திக்கின்றனர். இதனால் சம்பந்தப்பட்டவர்கள் வழக்கு தொடர்வதால் நடிகர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்துகின்றனர். இப்படி பல வழக்குகள் நீதிமன்றத்தில் உள்ளன. எனவே இதுபோன்ற பிரச்சினைகளால் சில நடிகர்கள் விளம்பரங்களில் நடிக்க தயங்குகின்றனர். சிலர் தங்களை பாதிக்காத வகையில் நிபந்தனைகளை விதித்துவிட்டு நடித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.